கோவை மாவட்டம் வால்பாறை மானாம்பள்ளி சாலையில் கரடி நடமாடுவதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் ஜெபராஜிடம் கேட்டறியலாம். ஜெபராஜ், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வால்பாறை அடுத்துள்ளது மானாம்பள்ளி பவர் ஹவுஸ் என்ற பகுதியாகும். இங்கே நீர் மின் நிலையம் செயல்பட்டு வருகிறது. அந்த பகுதிக்கு சென்ற பேருந்து சாலையின் ஓரம் கரடி நடமாட்டம் இருப்பதை இந்த சாலை வாகன பேருந்தில் சென்ற மக்கள் கண்டுள்ளனர். அந்த வால்பாறை பகுதியிலே கடந்த சில நாட்களாக பெய்து வந்த தென்மேற்கு பருவமழையானது சற்று குறைந்துள்ளது. இந்நிலையில் வனவிலங்குகள் அங்கும் இங்குமாக இடம்பெயர்ந்து வருகிறது. குறிப்பாக யானைகள், காட்டெருமைகள், கரடிகள், மான்கள் உள்ளிட்ட வன விலங்குகள் கனமழையின் முடிந்த நிலையில் மிதமான கால சூழல் ஏற்பட்டுள்ள நிலையில் அங்கும் இங்குமாக திரிந்த வண்ணம் உள்ளது. இந்நேர இதை போன்று இன்று கரடி ஒன்று அந்த பகுதியிலே வலம் வந்துள்ளது. பேருந்தை கண்டதும் பேருந்து பக்கவாட்டிலே நீண்ட தூரம் ஓடி சென்று அந்த பேரு அந்த பேருந்தை அது வழிமறித்து நின்றுள்ளது. அதன் பிறகாக அருகில் அருகில் உள்ள வனப்பகுதிக்கு கரடி கடந்து செல்லு சென்றது. இதை பேருந்தில் இருந்த பயணிகள் அனைவரும் புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்து மகிழ்ந்தனர். இது தொடர்பாக வனத்துறையிலும் புகார் தெரிவித்துள்ளனர். கரடி நடமாட்டம் அப்பகுதியில் உள்ளதால் உருளிக்கல், மானாம்பள்ளி எஸ்டேட், மானாம்பள்ளி பவுர்வர்ஸ் உள்ளிட்ட பகுதி மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். இந்த சூழ்நிலை சூழ்நிலையில் வனத்துறையினர் அப்பகுதியில் வாகன ரோந்து நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து அந்த பகுதியில் வன வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ஜெபராஜ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.